அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். 28/6/2024 ஆனி மாதத்தின் 14ஆம் நாள் வெள்ளிக்கிழமை பிற்பகல் 12 மணி 24 நிமிடம் வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம், பின்பு உத்திரட்டாதி. மாலை 6 மணி 24 நிமிடம் வரைக்கும் சப்தமி திதி, பின்பு அஷ்டமி. இந்த நாள் சித்தயோக நாளாக இருக்கிறது. இந்த நாள்ல பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் நடைபெறுவதால் பேச்சில் மிக மிக கவனம் தேவை. மேஷம் போட்டி, ரிஷபம் பெருமை, மிதுனம் சந்தோஷம், கடகம் உற்சாகம், சிம்மம் ஜெயம், கன்னி உயர்வு, துலாம் நேசம், விருச்சகம் பாசம், தனுசு அனுகூலம், மகரம் சோர்வு, கும்பம் பக்தி, மீனம் சினம். இந்த நாள்ல வெள்ளிக்கிழமை சித்தயோக அஷ்டமி திதி கூடியுள்ள இந்த நாள்ல இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு பணம் சேர்வதற்கான நிறைய சூழ்நிலைகளும் வாய்ப்புகளும் உண்டாக போகுது. அந்த நான்கு ராசிகள்ல முதலிடம் தனுசு ராசிக்காரருக்கு, இரண்டாவது இடம் கன்னி ராசிக்காரருக்கு, மூன்றாவது இடம் சிம்ம ராசிக்காரருக்கு, நான்காவது இடம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு. இந்த நான்கு ராசிக்காரர்களும் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயம் சென்று அம்பாளுக்கு வாசனை மிகுந்த மலர் சூட்டி உங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு வரவேண்டிய பணம் நிச்சயமாக உங்களை வந்து சேரும். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் மகா பெரியவா அருளாலும் உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.